விக்கிரமாதித்தன் கதைகள் பகுதி 18. மூன்று சகோதரர்கள். முன்கதை சுருக்கம். விக்கிரமாதித்தன் பிணமரத்தில் தொங்கிய வேதாளத்தை மீண்டும் தூக்கி கொண்டு சென்று கொண்டிருந்தான். வழியில் வேதாளம் சிரித்தவாறு, இப்போது உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் மகாராஜா, கவனமாக கேள் என்றது. அருணகிரி என்ற நகரத்தில் சதாசிவன் என்ற வணிகன் வாழ்ந்தான். அவனுக்கு அல்லியரசி என்ற ஒரு மகளும் காசிராஜன் என்று ஒரு நெருங்கிய நண்பனும் இருந்தார்கள். காசிராஜனுக்கு ராமன், கண்ணன், குமரன் என்று மூன்று மகன்கள் இருந்தனர். ஒரு நாள் சதாசிவன் இறந்து விடுகிறான். இறப்பதற்கு முன் தனது செல்வத்தை நண்பர்களின் மூன்று மகன்களிடம் கொடுத்து, உங்களில் யாராவது ஒருவர் தன் மகளை திருமணம் செய்து கொண்டு நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறியிருந்தான். சில நாட்களில் ஒரு கொள்ளைக்காரன் சதாசிவனின் மகளை கடத்திச் செல்கிறான். மூவரும் அவளை தேடிச் செல்கின்றனர். ராமன் அவனது ஜோதிட குறியீடுகளை வைத்து அவள் எங்கே இருக்கிறாள் என்று இடத்தை கண்டுபிடித்தான். கண்ணன் தன் வாளால் கொள்ளைக்காரனை வென்று அவளை மீட்டான். குமரன் அவளை வீட்டிற்கு திரும்ப அழைத்து வந்து அன்போடு கவனித்து அவளை பழையபடி மாற்றினான். இப்போது அந்த பெண்ணை யார் திருமணம் செய்ய வேண்டும்? விக்ரமாதித்தா, நீதி கூறு. ஜோதிடம் மூலம் காப்பாற்றிய ராமனா, வாளால் போராடி வென்ற கண்ணனா, அன்போடு கவனித்து கொண்ட குமரனா? யார் அவளுக்கு உண்மையான கணவனாக வேண்டும்? இதற்கு பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை சுக்குநூறாக வெடித்துவிடும் என்று கூறிவிட்டு சிரித்தது வேதாளம். சற்று யோசித்த விக்கிரமாதித்தன் பதில் சொன்னான். ராமன் பாதையை கண்டுபிடித்தான், கண்ணன் அவளை விடுவித்தான், குமரன் அவளை பாதுகாத்தான். ஆனால் திருமணம் என்பது யாருக்கு அறிவு அதிகம், யாருக்கு ஆயுதம் அதிகம், யாருக்கு பரிவு அதிகம் என்பதை வைத்து முடிவு செய்யப்படக்கூடாது. அந்த பெண்ணின் வாழ்க்கையை பாதுகாத்தது யார் என்பதுதான் முக்கியம். அல்லியரசியின் உயிரை காத்தது கண்ணன் தான். அவன் இல்லாமல் அவள் உயிருடன் திரும்பியிருக்க முடியாது. எனவே அந்த பெண் கண்ணனைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏனெனில் மற்ற இருவரின் உதவி வெறும் உதவி மட்டுமே. ஆனால் உயிரை காப்பாற்றியது கண்ணன் தான்.
அருமையான பதில் விக்ரமாதித்தா. ஆனால் நீ வாய் திறந்து பேசிவிட்டாய். எனவே நான் உன்னிடமிருந்து தப்பிக்கிறேன் என்று கூறிவிட்டு பிணமரத்தின் உச்சியை நோக்கி பறந்து சென்றது வேதாளம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.